கிருஷ்ணகிரி அருகே தனியார் பள்ளியில் போலி NCC நடத்தி பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடந்த தனியார் பள்ளி கேமரா கண்காணிப்புடன் மற்றும் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் இன்று மீண்டும் திறக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அடுத்த கந்திகுப்பம் தனியார் பள்ளியின் போலி NCC முகாம் நடத்தி மாணவிகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் இதுவரை 13 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் முக்கிய குற்றவாளியான சிவராமன் எலி மருந்து சாப்பிட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமையன்று உயிரிழந்தார். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக தனியார் பள்ளி எந்த ஒரு முன் அறிவிப்புகள் இன்றி மூடப்பட்டது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எங்கெல்லாம் இது போன்ற குற்றங்கள் நடந்துள்ளது என்பது குறித்து ஐ.ஜி பவானீஸ்வரி தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு கருத்துக்களை கேட்டு அறிய சமூக நலத்துறை செயலாளர் ஜெயஸ்ரீ முரளிதரன் தலைமையில் பல்நோக்கு குழுவும் அமைக்கப்பட்டது. இந்த குழுவினர் அப்பள்ளி மாணவியர் மற்றும் பெற்றோர்கள் உள்ளோர்களிடம் கருத்துகள் கேட்டிருந்தனர். அதன் அடிப்படையில் இன்று பள்ளியில் 38 இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளனர். மேலும் மாணவிகள் வந்து செல்லும் 8 பள்ளி வாகனங்களிலும் ஜிபிஎஸ் கருவி பொருத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஒரு வாரத்திற்கு பிறகு இன்று பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் மீண்டும் பள்ளி திறக்கப்பட்டது. ஆனால் அங்கு அதிக அளவில் மாணவர்கள் பள்ளிக்கு வரவில்லை. இதில் சுமார் 10 மாணவர்கள் மட்டுமே பள்ளிக்கு வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.